அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபைனலி இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஈவினிங், கிறிஸ்மஸ் ஈவ் அன்னு எங்களை ரெண்டு மாசமாக ஏமாத்திக்கிட்டு இருந்த ஒரு விருந்தாளி, இந்த வாரம் வாரேன் வாரேன் நாளைக்கு வாரேன் நாளன்னைக்கு வாரேன்னு ரெண்டு மாசமாக சொல்லிக்கிட்டு இருந்த விருந்தாளி ஃபைனலி இன்னைக்கு இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நினைக்கிறேன் வந்து சேர போகிறாங்க. யார் அந்த விருந்தாளின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ யார் அந்த விருந்தாளின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். என்னன்னா அதான் நான் சொல்ல வந்தேன், அந்த விருந்தாளி வந்து இன்னைக்கு வாரேன் நாளைக்கு வாரேன் நாளன்னைக்கு வாரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வாரமாய் தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா அப்படி ரெண்டு மாசமா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்டோம். நாங்களும் கேட்டோம் இன்னைக்கு வந்துருவாங்களா வந்துருவாங்களா வந்துருவாங்கன்னா. நான் அப்படி இல்லை, ரெண்டு மாசம் செல்லும், ரெண்டு மாசமா போராடிக்கிட்டு இருந்து தான் ஃபைனலி இன்னைக்கு நான் வாரேன்னு சொல்லி இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து எட்டு மணியில இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி அவங்க வாரதுக்கு தேவையான எல்லா ப்ரிப்பரேஷனையும் பண்ணுவோன்னு க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நீ வேக்யூம் க்ளீன் பண்ணணும் இருக்கா. ஸோ அதை பண்ணிவிட்டு அவங்க வரும்போது நான் காணொலியை தொடர்றேன். எட்டு மணிக்கு வாரேன்னு சொன்னவங்க எட்டு இருபத்தி நாலு ஆயிடுச்சு, இன்னும் வரல. எனக்கு பரபரப்பாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹோப்ஃபுல்லி வந்துடுவாங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டும் இருக்குது. நான் தான் அவங்கள பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன். ஆனால் வாரமாய் தெரியல எனக்கு கிளியராக சும்மா. But eighty four eight twenty four ஆயிடுச்சு. இருபத்தி நாலு நிமிஷம் நிமிஷம் பார்ப்போம், வருவாங்க தானே. நானும் வாசலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே வெட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு. ஸோ பார்ப்போம். ரெண்டு மாதம் வெயிட் பண்ணதுக்கு ஃபைனலி இன்னைக்கு தான் எங்கிட்ட வீடு தேடி வரணும் எந்திரிக்க அவரே வந்துட்டாங்க. விருந்தாளி வந்து அவங்களோட வேலையை பார்க்குறாங்க. நான் காமிக்க யார் அந்த விருந்தாளின்னு. ரெண்டு மாதம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். சரியா எட்டு நாற்பத்தி மூன்றுக்கு வந்து பெல் அடித்தாங்க. பெல் அடித்து எங்களோட விருந்தாளி வந்துட்டார். யார் அந்த விருந்தாளின்னு காமிக்கிறேன் பாருங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். அங்கே இருக்காரு தெரியுதா?
அவரை தான் விருந்தாளின்னு சொன்னேன். ரெண்டு மாதமாக ஃப்ரிட்ஜு பழுதாக போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆர்டர் பண்ணியிருந்தோம், இன்றைக்கி தான் வந்துச்சு. ஸோ ஃபைனலி அதை சேஞ்ச் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த பழைய வீ- வீட்டு வீட்டு கிளம்புறாரு. இவருக்கு பாய் சொல்லி விடுவோம். இவங்க தான் எங்களோட விருந்தாளி. இவங்க கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க அன் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. அதாவது பழசு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு புதுசு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து வந்தாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, கேமரா விழுந்துருச்சு. அதில் ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்துச்சு. ஒர்க் பண்ணுதான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். ஷிட். ஓகே ஃபைன், நான் அவங்க போனதுக்கப்புறம் காமிக்கிறேன் எல்லாத்தையும். வந்துட்டாங்க ஃபைனலி எங்களோட விருந்தாளி. ஆமாம், எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? எனக்கும் பிடிச்சிருக்கு. அண்ட் முக்கியமாக இது ஓகே, நல்லா தான் இருக்கு. ஸோ யாருன்னு ஃபைனலி பார்த்துட்டிங்களா எங்களோட விருந்தாளி? இவங்க தான் எங்களோட விருந்தாளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரே நேரத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் திரு. அண்ட் மறக்காம எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ். பாய்.